தேவனாகிய கர்த்தர் படைப்பில் சர்ப்பமானது எப்படி தந்திரம் உள்ளது என்று பார்ப்போம். ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்ச கனியும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. தேவன் படைப்பில் எல்லாமே அந்த சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடணும்னு ஏவாளிடம் ஆதாமிடத்தில் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த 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 சர்ப்பமானது தந்திரமாக வந்து அது இப்படி சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, விருட்சக்கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ அப்படின்னு. அதாவது குறை கூற மாதிரி, அதாவது பிளேம் கேம், அதாவது கர்த்தரையே பிளேம் பண்ணுற மாதிரி. அப்படி சொன்னாரோ அப்படின்னு நம்ம சில வந்து ஊரில் சொல்லுவாங்க, பழி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி அப்படி சொன்னாலோ, இல்லை இப்படி சொன்னாலோ அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படி உண்டோ அப்படின்னு ஏற்கனவே தெரியும். ஆனாலும் அந்த அவங்க சொல்கிறாங்க, இல்லை எல்லா கனியும் சாப்பிடலாம், இந்த கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி உண்டோ என்று கர்த்தரையே அந்த சர்ப்பமானது பிளேம் பண்ணுறது. இப்படி தான் அந்த வாழ்க்கையில் இந்த உலகமே பிளேம் கேமில் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. யாராட்டும் ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த உலகத்தில் நீங்கள் வெளியே போங்க, துறைகள் இருங்க, வெளியே இப்போ எந்த எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி தான், ஏதாட்டும் ஒரு குறைகள் இருக்கும். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அப்படி சரியில்லை, நாடு சரியில்லை, வீடு சரியில்லை, சொசைட்டி சரியில்லை, ஏதாட்டும் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் நீங்கள் வெளியே விடுங்க, வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே ஏதாட்டும் பிள்ளைகள் ஏதாட்டும் சொல்லுவாங்க, அது படிப்பு சரியில்லை, இது சரியில்லை, நீ அப்படி செஞ்சது. இந்த குறைகள் எங்கே வந்து பார்த்தீங்களா, அந்த சர்ப்பமானது தேவனையே குறை சொல்ல அளவுக்கு வந்து அந்த ஏவாளிடம் அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அதை இதயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டான். ஏவாளுக்கு இப்போ குறை சொல்கிற அந்த புத்தி வந்துட்டு உள்ள. இந்த மாதிரி தான் அந்த உலகத்தில் குறை சொல்கிறது இந்த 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 அடிப்படையிலிருந்து வந்தது தான். ஆனால் இந்த அந்த குறைகளை நம்ம எப்படி அதை நிவர்த்தி பண்ண, அதை எப்படி செய்ய, அதுக்கு தான் தேவன் அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அவருடைய வாக்கு தத்துவங்கள் எத்தனை எத்தனையோ நன்மை வார்த்தை, இந்த வாக்கு தத்துவங்களை நம்மிடத்திலே வைக்கும் பொழுது நம் பிள்ளைகளை பற்றியோ நம் குடும்பத்தை பற்றியோ இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் தினமும் அழகாக சொல்லும் பொழுது குறைகளை நாம் பார்க்க மாட்டோம். ஏ மற்றவர்கள் மேல் நாம் குறைகளை சொல்வதே இல்லை, அது மிகவும் குறைந்துவிடும். ஆகையால் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் அற்புதமாக அவர் வழி நடத்துவார். ஆகையால் என்றும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார்.